எதிர்வரும் பத்தொன்பதாம் தேதி நடைபெற இருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான இந்தியா கூட்டணியின் மயிலாடுதுறை நாடாளுமன்ற தொகுதியினுடைய வேட்பாளர் காங்கிரஸ் கட்சியை சார்ந்த திருமதி ஆர் சுதா அவர்களுக்கு கை சின்னத்திலே ஆதரவு கேட்டு நடைபெறுகின்ற வரலாற்று சிறப்புமிக்க குடந்தை மாநகரின் இந்த பொதுக்கூட்டத்திற்கு தலைமை பொறுப்பேற்றிருக்கின்ற மாவட்ட கழகத்தின் செயலாளர், மாநிலங்களவை உறுப்பினர் எஸ் கே அவர்களே, வரவேற்புரை ஆற்றியிருக்கின்ற மாநகர கழக செயலாளர், மாநகராட்சி மன்றத்தினுடைய துணை மேயர் அன்பு தம்பி சூப்பா தமிழழகன் அவர்களே, உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற மூன்று ஆண்டுகளில் இந்த தொகுதிக்கு ஆயிரத்தி ஐநூறு கோடி திட்டங்களை தன்னுடைய முயற்சியினால் கழக ஆட்சியிலே பெற்றுத் தந்திருக்கின்ற சட்டப்பேரவை உறுப்பினர் சாக்கோட்டை அன்பழகன் அவர்களே, கழகத்தினுடைய மாணவரணியினுடைய துணை செயலாளர், அரசாங்கத்தினுடைய தலைமை கொறடா அன்பிற்கினிய தம்பி கோவி செழியன் அவர்களே, கழகத்தின் உயர்நிலை செயல் திட்ட குழு உறுப்பினர் குத்தாலம் கல்யாணம் அவர்களே, தொகுதியினுடைய தலைமை கழகத்தின் பொறுப்பாளர் வண்ணை அரங்கநாதன் அவர்களே, நான் சில முக்கியமானவற்றை உங்கள் முன்னால் பகிர்ந்து கொள்ள வேண்டிய கடமை உணர்வோடு நிற்கின்றேன். நடைபெற இருக்கின்ற இந்த நாடாளுமன்ற தேர்தல் விடுதலை பெற்ற இந்திய நாட்டின் பதினெட்டாவது பொது தேர்தல். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு நடக்கத் தொடங்கிய கடந்த பதினேழு தேர்தல்களில் இல்லாத ஒரு சூழல் இந்த தேர்தலில் ஏற்பட்டிருக்கின்றது. இதற்கு முன்பு நடைபெற்ற தேர்தல்களில் நடைபெற்ற ஆட்சி நல்லது செய்திருக்கிறதா என்றால் தொடரட்டும் என்றோ, நல்லது செய்யவில்லை என்று உணர்ந்தால் வேறு யாராவது அந்த பொறுப்புக்கு வரட்டும் என்றோ வாக்களித்த இந்திய நாட்டு மக்களுக்கு இந்த தேர்தலின் மூலம் வரவிருக்கின்ற காலத்தில் இந்த நாடு நாடாளுமன்ற ஜனநாயகம் உள்ள ஒரு நாடாக இருக்குமா அல்லது ஒற்றை தலைவர் ஆட்சியாக மாறுமா என்ற ஒரு அபாயகரமான அச்சத்திற்குரிய கேள்விக்கு முன்னால் நாம் நின்று கொண்டிருக்கின்றோம். இது மிகைப்படுத்தப்பட்ட கூற்று அல்ல. இந்த ஆட்சியிலே கடந்த பத்தாண்டு காலமாக நாம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பல்வேறு விஷயங்களை அனுபவ ரீதியாக உணர்ந்ததன் அடிப்படையில் நீங்கள் தீர்ப்பளிக்க வேண்டும். இது தேர்தல் பிரச்சார கூட்டம். இந்த கூட்டத்திற்கு எங்கள் இயக்கத்தை சார்ந்தவர்கள், கூட்டணி கட்சியினுடைய முன்னணியை சார்ந்தவர்கள் மட்டுமல்ல, பொதுமக்களும் வந்திருப்பார்கள். வியாபாரிகள் ஆங்காங்கே கடைகளில் இருந்து கேட்டுக் கொண்டிருப்பார்கள். காரணம், விளம்பரம் செய்து அழைத்திருக்கிறோம், எல்லோரும் வாருங்கள், இன்றைக்கு சாரங்கபாணி தெருவிலே ஒரு மிகப்பெரிய கூட்டம் நடைபெற இருக்கின்றது என்று. ஆக வந்திருக்கிற எல்லா தரப்பினருக்குமான செய்தியை சொல்ல வேண்டியது கடமை. நடுநிலையாளர்கள் உண்மையை உணர்ந்து இந்த தேர்தலில் நல்ல தீர்ப்பு வழங்க வேண்டும் என்பது எங்கள் வேண்டுகோள். ஏற்கனவே நம்முடைய இயக்கத்தின்பால் ஈடுபாடு உடையவர்கள் இன்னும் தீவிரமாக பணியாற்ற வேண்டும் என்பது இந்த கூட்டத்தினுடைய நோக்கம். எனவே பேச இருக்கின்ற கிடைத்திருக்கின்ற நேரத்தில் நான் சொல்லுகிற ஒவ்வொரு கருத்தும் இந்த தேர்தல் வரை உங்கள் மனதிலே நிலைத்து நிற்க வேண்டும் என்ற அன்பான வேண்டுகோளோடு நான் என் கருத்தை சொல்ல விரும்புகிறேன். முதலில் பதினெட்டாவது பொது தேர்தல் மாறுபட்ட தேர்தல் என்று சொன்னதற்கு என்ன காரணம்? இது நாள் வரை இந்திய திருநாட்டிற்கென்று சில சிறப்பு தன்மைகள் உண்டு. நாற்பத்தி ஏழில் விடுதலை பெற்ற நாடு ஐம்பதிலே குடியரசாக மாறியது. குடியரசாக மாறுகிறது என்று சொன்னால் ஒரு அரசியல் சட்டத்தை நமக்கென இயற்றிக்கொண்டு நம்மை ஆள்பவர்கள் யார் என்பதை நாமே தீர்மானிக்கின்ற ஒரு ஜனநாயக நடைமுறையை நாம் கொண்டு வந்தோம். அப்படி கொண்டு வந்த அந்த நாளிலிருந்து பல சிறப்பான செயல்கள் நடைபெற்றிருக்கின்றன. அதில் மிக முக்கியமான ஒன்று, அது நாள் வரை நம்முடைய நாட்டில் தேர்தலிலே வாக்களிக்கின்ற உரிமை என்பது எல்லோருக்கும் கிடையாது. சொத்து வைத்திருப்பவர்களுக்கு மட்டும்தான் உண்டு, மிகப்பெரிய ஜமீன்தார்களுக்கு மட்டும்தான் உண்டு, வரி செலுத்துபவர்களுக்கு, சொத்து வரி செலுத்துபவர்களுக்கு மட்டும்தான் உண்டு என்று இருந்த நிலையில் அரசியல் சட்டத்தை இயற்றிய நேரத்தில் அதனுடைய வரைவு குழுவின் தலைவராக இருந்த அண்ணல் அம்பேத்கர் அவர்களும் பிரதமராக இருந்த பண்டித ஜவஹர்லால் நேரு அவர்களும் ஒரு கருத்தை முன்மொழிந்தார்கள். இந்த தேர்தலிலே இனிமேல் நம்முடைய நாட்டில் குறிப்பிட்ட சிலருக்கு வாக்குரிமை என்பது இல்லாமல் இருபத்தி ஒரு வயதான எல்லோருக்கும் வாக்குரிமை என்று கொண்டு வர வேண்டும் என்ற ஒரு கருத்தை முன்மொழிந்தார்கள். அப்போது காங்கிரஸ் கட்சியிலேயே இருந்த சில பெரிய தலைவர்கள் அதற்கு முரண்பட்டார்கள். மூத்த தலைவர்கள் பல பேர் கருத்து வேறுபாடு தெரிவித்தார்கள். என்ன சொல்லி, நாட்டை ஆள்பவர்களை தேர்ந்தெடுக்கிற உரிமையை படிப்பறிவு இல்லாதவர்களிடம் கொடுத்தால் உணர்ச்சி வசப்பட்டு முடிவெடுப்பார்கள், ஏழைகளிடம் கொடுத்தால் எது சரியானது என்று தெரியாது. எனவே இந்த கருத்தை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்ற போது பண்டித நேரு அவர்களும் அண்ணல் அம்பேத்கரும் உறுதியோடு சொன்னார்கள், எந்த ஏழை தருகின்ற வரிப்பணத்தை கொண்டு அரசாங்கத்தை நடத்துகிறோமோ அந்த ஏழையின் வீட்டு வாசலில் ஓட்டு கேட்பதற்காகவது நம்மை போன்றவர்கள் போய் நின்றாக வேண்டும் என்று இருபத்தி ஓரு வயதாகிற எல்லோருக்கும் வாக்குரிமை என்பதை கொண்டு வந்தார்கள். அதுதான் பின்னர் ராஜீவ்காந்தி காலத்திலே பதினெட்டு வயது உடையவர்களுக்கும் வாக்குரிமை என்று வந்தது. ஆக இங்க இருக்கிற அத்தனை பேரும் வாக்குரிமை பெற்றவர்கள். உங்கள் முன்னால் வேண்டுகோள் வைக்கிறோம் என்றால், ஒரு அரசாங்கத்தை மாற்றுகிற அதிகாரம் யாருக்குமே கிடையாது, மக்களை தவிர. ஒரு குடியரசு நாட்டில் உங்கள் ஒவ்வொருவருக்கும் மிகப்பெரிய கடமை இருக்கிறது. நான் இதை பேசுகிற போது ஓரத்திலே சென்று கொண்டிருக்கிற ஒரு ஆட்டோ ரிக்ஷா டிரைவர் நிறுத்தி கொஞ்ச நேரம் கேட்டுவிட்டு போகலாம், வீட்டுக்கு போகிற வழியில் என்று இருக்கக்கூடியவர் என்ன கூடும்? ஓரத்திலே தேநீர் கடையில் இருக்கிற பணியாற்றுகிற தொழிலாளி டீ ஆற்றி கொடுத்து கொண்டே வேறு ஒன்றை என்ன கூடும்? என்ன சொல்வார்கள்? இவர் ஏதோ அரசியல் சட்டம் என்று சொல்கிறார், குடியரசு நாடு என்று சொல்கிறார், எனக்கு அதெல்லாம் தெரியாது, நான் ஒரு ஏழை, இன்று முழுவதும் இந்த வேகாத வெயிலில் உழைத்தால்தான் நாளை காலை என் வீட்டில் உலை கொதிக்கும் என்கிற போது எனக்கு இதை பற்றி என்ன அக்கறை என்று எண்ணுவார்கள். அது இயற்கைதான். அதுபோல இங்கே வந்திருக்கிற தாய்மார்கள் திருமண வீட்டுக்கு போவதாக வைத்துக் கொள்ளுங்கள். நெருங்கிய உறவினர் வீட்டு திருமணம். அப்படி போகிற போது வாசலில் திருமண வீட்டார் நின்று வரவேற்றுக் கொண்டிருப்பார்கள். ஒரு வசதியானவர் காரில் வந்து இறங்குவார், பட்டுப்புடவையோடு, கழுத்து நிறைய நகைகளோடு. அவர்களை பார்த்தவுடன் மணவீட்டார் வாருங்கள் என்று வாய் நிறைய மகிழ்ச்சியோடு புன்னகையோடு அழைத்து உள்ளே அழைத்து செல்வார்கள். பின்னாலேயே ஒரு ஏழை பெண் செல்வார், அவரை விட நெருங்கிய உறவினர். ஆனால் கைத்தறி புடவை, கழுத்தில் மஞ்சள் கயிறு, இடுப்பிலே கை குழந்தையோடு போகிற போது இப்பதான் வந்தியா என்ற ஒற்றை வார்த்தையோடு உள்ளே அனுப்புவார்கள். உணவருந்து அழைப்பார்கள். பசிக்கவில்லை என்று சொல்லுகிற பணக்காரரை அழைத்துக் கொண்டு போய் எல்லாவற்றையும் வைத்து வீணாக்கி குப்பையிலே கொட்டுவார்கள். குழந்தை அழுகிறது என்று இந்த ஏழை பெண் போய் உட்கார்ந்தால் உனக்கென்ன இப்போது அவசரம் என்று கேட்பதை உறவினர் வீடுகளில் பல பேர் அனுபவித்திருப்பீர்கள். இது பெண்ணுக்கு மட்டுமில்லை, ஆணுக்கும் உண்டு. ஏழை பணக்காரன் என்பது உறவுகளில் உண்டு, ஊர் மத்தியிலே உண்டு, சாதி மத்தியிலே உண்டு. அந்த மதம் இந்த மதம், படித்தவன் படிக்காதவன் என்று எத்தனையோ ஏற்றத்தாழ்வுகள் இருக்கிறதே. இதையெல்லாம் எண்ணி மனம் வெதும்பி போயிருக்கிற எதிரே இருக்கிற ஏழைகளிடம், கடைக்கோடி மனிதனிடம் நான் வேண்டி விரும்பி கேட்பேன், இந்த நிலை மாற வேண்டும் என்பது எப்போது, மாறுகின்ற வாய்ப்பு எப்போது என்று சொன்னால், பத்தொன்பதாம் தேதி வாக்குச்சாவடி வாசலில் பரோட்டா கடையில் இருக்கிற தோழர் போய் நிற்கிற போது அவருக்கு முன்னாலே அம்பானி நின்றாலும் அவர் ஓட்டும் ஒன்றுதான், இவர் ஓட்டும் ஒன்றுதான், மறந்து விடாதீர்கள் சொல்வார்கள். நியாயமாக எந்த விதமான பாகுபாடும் இல்லாத ஒரு தேர்தல் நடத்த வேண்டும். அப்படிப்பட்ட தேர்தலை நடத்த வேண்டும் என்றால் அந்த அமைப்பு யாருக்கும் கட்டுப்பட்டக்கூடாது என்ற தேர்தல் ஆணையர்களை பதவியிலிருந்து நீக்க வேண்டும் என்றால் யாருக்கும் அந்த அதிகாரம் கிடையாது. குடியரசுத் தலைவரிடம் ஒன்று அவர்கள் ராஜினாமா செய்ய வேண்டும். ஆனால் இல்லை என்றால் நாடாளுமன்றத்தில் இம்பீச்மெண்ட் என்று சொல்லுகிற முறையில் தான் நீக்க வேண்டும். மாநிலங்களவை என்று சொன்னால் ஐம்பது உறுப்பினர்கள் கையெழுத்திட்டு அது கொண்டு வந்து தீர்மானமாக்கி பின்னர் விவாதம் நடந்து ரெண்டு அவைகளிலும் நிறைவேறினால்தான் அப்படி ஒருவரை பதவி நீக்கம் செய்ய முடியும். உச்ச நீதிமன்ற நீதிபதி, உயர் நீதிமன்ற நீதிபதி, தேர்தல் ஆணையர், அதே போல சிஏஜி என்று சொல்லக்கூடியவர்கள் எல்லாம் பதவி நீக்கம் செய்வது என்பது நாடாளுமன்றத்தால் மட்டுமே முடியும். அவ்வளவு பெரிய பொறுப்பு. தேர்தல் நேரத்தில் எதிர்க்கட்சிகள் போய் புகார் சொன்னால் நியாயமாக அவர்கள் கேட்டுக்கொண்டு நடைமுறைப்படுத்துவார்கள். கடந்த காலத்தில் நாங்களே நிறைய தடவை செய்திருக்கிறோம். அதைவிட முக்கியம், தேர்தல் அறிவிப்பு வந்தவுடனேயே ஒரு அரசாங்கத்தினுடைய நிர்வாகம் முழுமையாக தேர்தல் ஆணையத்திற்கு போய்விடும் என்றால் இங்கு இருக்கிற காவல்துறை அதிகாரியை மாற்றுகிற அதிகாரம் மாநில அரசுக்கு கிடையாது, தேர்தல் ஆணையத்திற்கு போகிறது. யாரை எந்த இடத்திலே பணியில் அமர்த்த வேண்டும், மாற்ற வேண்டும், தேர்தல் ஆணையத்திற்கு தான் உண்டு. ஆக அதிகாரம் முழுவதும் அவர்கள் கைக்கு போகிறது. பறக்கும் படை என்று வைத்து எல்லா இடங்களிலும் கண்காணிக்கிறார்கள், மக்களுக்கு நம்பிக்கை தருகிறார்கள், வாக்களியுங்கள் சுதந்திரமாக என்று சொல்கிறார்கள் அல்லவா? அந்த தேர்தல் ஆணையரை இது நாள் வரை எப்படி தேர்ந்தெடுத்தார்கள் தெரியுமா? மூன்று பேர் கொண்ட ஒரு குழு. யார் அந்த மூன்று பேர்? ஒன்று பிரதமர், இன்னொன்று மக்களவையில் இருக்கக்கூடிய எதிர்க்கட்சி தலைவர். எதிர்க்கட்சிக்கு பலம் இல்லை என்று சொன்னால் இன்றைக்கு காங்கிரஸ் கட்சியை போல அதுல பெரும்பான்மை கட்சி காங்கிரஸ் கட்சி, அதனுடைய தலைவர். மூன்றாவதாக உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி. இந்த மூன்று பேர் சேர்ந்து ஆலோசித்துதான் தேர்தல் ஆணையரை நியமிப்பார்கள். குடந்தை வாழ் மக்களே, கேட்டுக்கொள்ளுங்கள் என்ன நடக்கிறது இந்த நாட்டில் என்று. அண்மையிலே இந்த அரசு ஒரு சட்டத்தை கொண்டு வந்தது, நிறைவேற்றிவிட்டது. மசோதாவை கொண்டு வந்து சட்டமாக்கி விட்டது. நாங்கள் எல்லாம் கதறினோம். என்ன சட்ட திருத்தம் தெரியுமா? இனிமேல் தேர்தல் ஆணையரை நியமிப்பது என்பது பிரதமர், எதிர்க்கட்சி தலைவர், மூன்றாவதாக இருந்த உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி எடுத்துவிட்டு பிரதமர் நியமிக்கிற இன்னொரு அமைச்சர் என்று திருத்தம் கொண்டு வந்து விட்டார்கள். என்றால் என்ன நடக்கும்? மூன்றில் ரெண்டு பேர் எதை சொல்கிறார்களோ அதுதான் நடக்கும். மூன்றில் ரெண்டு பேர் யார்? பிரதமரும் அவரோடு அவரால் அமைச்சராக இருக்கிற ஒருவரும் என்கிற போது நடுநிலையோடு ஒருவரை தேர்ந்தெடுப்பார்கள் என்று எப்படி நம்ப முடியும்? ஏன் இதை செய்கிறீர்கள்? என்ன அவசியம் வந்தது? உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியை விட சந்தேகத்திற்கு அப்பாற்பட்ட ஒருவர் யார் இருக்க முடியும்? அவர்களை விட விவரம் தெரிந்தவர்கள் யார் இருக்க முடியும்? தயவு செய்து நீங்கள் உணருங்கள் என்றெல்லாம் எவ்வளவோ பேசி பார்த்தோம். ஆனால் சிரித்துக் கொண்டே அந்த சட்டத்தை நிறைவேற்றி விட்டார்கள். இன்றைக்கு என்ன நடைபெறுகிறது?
ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக இருக்கிறவர்களுக்கெல்லாம் தேர்தல் நேரத்தில் கேட்ட சின்னங்கள் கிடைக்கின்றன. எதிர்கட்சியில் இருக்கிறவர்களுக்கு நியாயமாக அவர்களுக்கு இருந்த நியாயமான சின்னத்தை கூட தர மறுத்து இழுத்தடித்த தேர்தல் ஆணையம் நீதிமன்றத்திற்கு போய் ஏதேதோ செய்துதான் வாங்க வேண்டும் அல்லது வாங்க முடியாத நிலை என்றால் இதுதான் ஆரம்பம். நான் எதையும் அபாயகரமாக சொல்லவில்லை, அச்சமூட்டுவதற்காக சொல்லவில்லை, நடைபெறுவதை சொல்கின்றேன். ஊர் மக்களுக்கு தெரியுமா படிப்படியாக எப்படி தங்களை அதிகாரப்படுத்திக் கொண்டார்கள், எப்படி அதிக சட்டங்களின் மூலமாக தங்களை வலிமைப்படுத்திக் கொண்டார்கள், யார் யாரை பயமுறுத்துவதற்காக இந்த நாட்டில் இருக்கிற சிபிஐ போன்றவற்றை பயன்படுத்துகிறார்கள், எல்லாவற்றையும் பார்க்கிறீர்கள். இன்னொரு அபாயத்தை சொல்கிறேன். ஒரு சட்டம் இல்லை, சட்ட திருத்தம் வந்தது. ஏற்கனவே இருந்த சட்டத்தில் ஒரு திருத்தம். என்ன சட்ட திருத்தம் என்றால் பயங்கரவாத தடுப்பு சட்டத்தினுடைய ஒரு திருத்தம். இந்த திருத்தத்திற்கு பின்னால் என்ன நடந்தது என்றால், பயங்கரவாத குழுக்களோடு தொடர்புடையவன் தான் தீவிரவாதி என்பது முன்பிருந்த சட்டம். ஆனால் இதற்கு பின்னால் தனி ஒரு மனிதனை அவன் யாரோடும் தொடர்பில்லை என்றாலும் அரசாங்கம் கை காட்டி இவன் தீவிரவாதி என்றால் அடுத்த நிமிடம் உள்ளே போக வேண்டியிருக்கும். விசாரணை எல்லாம் பின்னால் தான். யார் கைது செய்வது? மாநிலத்து போலீஸ் அல்ல. டெல்லியிலிருந்து என்ஐஏ என்ற அமைப்பு வரும். அந்த அமைப்பு கொண்டு போய் வைத்து எப்படி விசாரிக்கிறது தெரியாது, எத்தனை நாள் வைப்பார்கள் தெரியாது, எப்படி விசாரணை நடைபெறுகிறது, மக்களுக்கு தான் மறதியாயிற்று, அத்தோடு அவனை மறந்து போவார்கள். இன்றைக்கு அந்த சட்டத்தின் கீழ் இந்திய நாட்டின் பல்வேறு சிறைகளில் பத்திரிகையாளர்கள், சமூக ஆர்வலர்கள், சிறுபான்மை இனத்தவர்கள் வாடிக்கொண்டிருக்கிறார்கள். நாட்டு மக்களே தெரியுமா? இது ஜனநாயக நாடு, அச்சமில்லாமல் வாழ வேண்டும். ஒரு மனிதனை பிடிக்கவில்லை என்றால் அவன் மீது அபாண்டமாக குற்றம் சுமத்துவார்கள் என்று வந்தால் அதில் என்ன நியாயம் இருக்க முடியும்? எப்படி ஒருவன் இங்கே பாதுகாப்பாக வாழ்வான்? அரசாங்கத்தை விமர்சித்தால் பயங்கரவாத தடுப்பு சட்டம் பாயும் என்கிறார்கள். இப்போது அண்மையிலே ஒருவருடைய வங்கிக் கணக்கை ஃப்ரீ செய்திருக்கிறார்கள், அதாவது செயல்பட விடாமல். ஏன் என்று கேட்டால் இவர் தீவிரவாதிகளுக்கு உதவுகிறார் என்று இந்த யுஏபிஏ சட்டம். கடைசியாக நீதிமன்றம் தலையிட்டு சொன்னது, அவர் எந்த அமைப்போடும் தொடர்புடையவர் இல்லை என்கிற போது அவர் எதற்கோ செலவு செய்தார் என்று மேலோட்டமாக சொல்கிற குற்றச்சாட்டை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று சொல்லி அவரை நீதிமன்றம் விடுதலை செய்திருக்கிறது. இல்லாவிட்டால் என்னென்ன நடந்திருக்குமோ தெரியாது. இந்திய குடிமகன்கள் நாம் பிறக்கிற போது அது கிடைக்கிறது. இதற்கென்று பல நியதிகள் இருக்கின்றன, விவரிக்க எனக்கு நேரம் இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சிலே குடியுரிமை சட்டம் வந்தது, பல முறை திருத்தங்களுக்கு உள்ளானது. இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் பாரதிய ஜனதா கட்சி கொண்டு வந்த திருத்தம் இப்போது உங்கள் கவனத்திற்குரியது. என்ன திருத்தம் கொண்டு வந்தார்கள்? திடீரென்று காரணமே இல்லாமல் இந்தியாவிற்கு பக்கத்து நாடுகளாகிய பாகிஸ்தான், பங்களாதேஷ், ஆப்கானிஸ்தான் இந்த மூன்று நாடுகளில் இருந்து இரண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னால் விரட்டப்பட்டவர்கள், மத ரீதியாக துன்புறுத்தப்பட்டு விரட்டப்பட்டவர்களுக்கு இந்த நாடு குடியுரிமை தரும். நல்ல முயற்சி தானே. வந்தாரை வாழ வைக்கும் தமிழகத்தை போல அடுத்த நாட்டிலிருந்து விரட்டப்பட்டவர்களுக்கு நம் நாடு குடியுரிமை தருகிறதே என்று நாம் மகிழ்கின்ற நேரத்தில் தான் அடுத்த விடை கிடைக்கும். சரி, யார் யாருக்கு என்று கேட்போம் அல்லவா? ஒரு நலத்திட்டம் கிடைக்கிற போது அது யார் யாருக்கு என்று சொல்வதைப் போல இந்த குடியுரிமை யார் யாருக்கெல்லாம் தருவார்கள் என்றால் ஆறு மதத்தை சார்ந்தவர்களுக்கு தருவார்கள். யார் அந்த ஆறு மதம்? இந்துக்கள், கிறிஸ்துவர்கள், சீக்கியர்கள், பார்சிகள், புத்த மதத்தை சார்ந்தவர்கள், ஜைனர்கள். இப்பொழுது என்ன தெரிகிறது உங்களுக்கு? இந்த ஆறு மதங்கள் செல்லுகிற அதே நேரத்தில் முஸ்லிம்கள் என்ற ஒரு பெரும்பான்மையான ஒரு பகுதியினர் விடுபட்டு போனார்கள் என்று. இதுல என்ன பாரபட்சம்? வருகிற போது எல்லாவற்றுக்கும் கொடுக்கிற உரிமை அவர்களுக்கும் தர வேண்டியதானே என்று கேட்டோம். பதில் இல்லை. பிடிவாதமாக பேசினார்கள். சில பேர் மசோதாவை தோற்கடிக்கலாம் என்றார்கள். நான் சொன்னேன், அது கூடாது. நாங்கள் சொன்னோம், எங்களில் பலர் சொன்னோம், தோற்கடிப்பதால் பலன் இல்லை, பலன் பெறக்கூடியவர்கள் கோபப்படுவார்கள். நமக்கு தேவை என்னவென்றால் முஸ்லிம்களுக்கு குடியுரிமை கிடைக்க வேண்டும். அதே போல தமிழ்நாட்டில் ஒன்னரை லட்சம் இலங்கை தமிழர்கள் இருக்கிறார்கள், அவர்களுக்கு குடியுரிமை வேண்டும். சரி, எப்படி கேட்பது? விவாதத்தில் பேசினால் போதுமா? உரக்க குரல் கொடுத்தால் போதுமா? எனக்கு கிடைக்கிற நேரத்தில் நான் ஆவேசமாக கருத்துக்களை அள்ளித் தெளித்தால் போதுமா? இல்லை. என்ன விடிவு? அவர்கள் கேட்டுக்கொள்வார்கள், ஆனால் பதில் இருக்காது. எங்களுக்கு என்று ஒரு வழிமுறை இருக்கிறது. எந்த சட்டம் நிறைவேறுவதற்கு முன்னாலும் அந்த மசோதா விவாதத்திற்கு வருகிற போது நாங்கள் திருத்தங்கள் கொடுக்கலாம். அந்த திருத்தங்களை நிராகரிப்பது அவைக்குத்தான் உரிமை உண்டே தவிர ஆளுங்கட்சிக்கும் கிடையாது, அங்கு இருக்கின்ற யாருக்கும் கிடையாது. நான் மூன்று திருத்தங்களை கொடுத்தேன். இளைஞர்கள் குறித்துக் கொள்ளட்டும், பெரியவர்கள் தெரிந்து கொள்ளட்டும், தாய்மார்கள் போய் மற்றவர்களுக்கு சொல்லட்டும், எவ்வளவு பொறுப்புணர்ச்சியோடு கழகம் நடந்து கொண்டது என்பதற்காக. மூன்று திருத்தங்கள் என்ன தெரியுமா? இந்த ஆறு மதங்களோடு சேர்த்து முஸ்லிம்ஸ் என்பதை சேர்த்துக் கொள்ளுங்கள், இன்க்ளூட் முஸ்லிம்ஸ். அடுத்து இந்த மூன்று நாடுகள் என்பவைகளோடு ஸ்ரீலங்கா என்பதை சேர்த்துக் கொள்ளுங்கள். ஸ்ரீலங்கா என்ற நாட்டிலிருந்து இங்கு வந்திருப்பவர்கள் மத ரீதியாக துன்புறுத்தப்பட்டு வரவில்லை என்ற வாதம் வரும். எனவே ரொம்ப சாதுரியமாக மத ரீதியாக அத்தோடு இன ரீதியாக என்று சேர்த்துக் கொள்ளுங்கள். Religiously persecuted and ethnically persecuted என்ற வார்த்தைகளை கொடுத்து மூன்று திருத்தங்களை கொடுத்து நன்றாக எண்ணுங்கள், எவ்வளவு பெரிய முற்போக்கான அல்லது அவசியமான இந்த திருத்தம் என்று பாருங்கள். விவாதம் நடந்தது, பலரும் பங்கேற்றார்கள். கடைசியாக அது நிறைவேறப் போகிற போது திருச்சி சிவா திருத்தங்கள் தந்திருக்கிறார், அதை என்ன செய்யலாம்? குரல் வாக்கெடுப்பிலே தோற்று போனது என்றார்கள். எங்களுக்கு குரல் அல்ல, மின்னணு வாக்குப்பதிவு வேண்டும் என்று கேட்டோம். என்ன நடந்தது? மறுக்க முடியாதவர்களால் வாக்குப்பதிவு நடைபெறும் என்றார்கள். அன்றைக்கு திமுகவுக்கு இருந்த எண்ணிக்கை ஐந்து, இன்றைக்கு பத்து பேர் இருக்கிறோம். கொஞ்சம் பெரிய கட்சி. அன்றைக்கு வெறும் அஞ்சு பேர் தான் இருந்தோம். அஞ்சு பேர் இருந்து கொண்டு தைரியமாக அதை வாக்கெடுப்புக்கு விட்ட நேரத்தில் ஆதரவாக கிடைத்தது எத்தனை தெரியுமா? தொண்ணூத்தி ஒன்பது வாக்குகள் கிடைத்தன.
ஒரு மாநில கட்சி, இந்தியாவின் ஒரு பகுதியில் இருக்கக்கூடிய கட்சி கொடுத்த தீர்மானத்தினுடைய நியாயத்தை பார்த்து காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், சமாஜ்வாடி எல்லா கட்சிகளும் எங்களுக்கு ஆதரவு தெரிவித்தார்கள். தொண்ணூத்தி ஒன்பது வாக்குகள் கிடைத்தன. அரசாங்கத்திற்கு ஆதரவாக நூத்தி இருபத்தி நாலு கிடைத்தது. வித்தியாசம் எவ்வளவு? இருபத்தஞ்சு. இங்குதான் புதுமை இருக்கிறது. அந்த இருபத்தைந்தில் பதிமூணு ஓட்டுகள் அதிமுகவின் ஓட்டுகள். நீங்கள் யாரை வேண்டுமானாலும் அனுமதிக்கலாம், அதிமுகவை மட்டும் மன்னிக்க கூடாது. இன்றைக்கு அவர் பேசுகிறார், நான் சிறுபான்மையினருக்கு எதிரி அல்ல என்று. இன்றைக்கு பேசலாம், கூட்டணி இருந்தபோது என்ன செய்தீர்கள்? இந்த நூத்தி இருபத்தி ஐந்தில் அந்த பதிமூனை கழியுங்கள், நூத்தி இருபத்தி நாலில் வித்தியாசம் மொத்தம் பதினூத்தி பதினொன்னு ஆகிறது. அந்த பதிமூனை நம்மோடு கூட்டுங்கள், தொண்ணூத்தி ஒன்பதோடு சேர்த்தால் நூத்தி பன்னெண்டு ஆகிறது. ஒற்றை வாக்கில் வெற்றி பெற்றிருப்போம். இஸ்லாமியர்கள் குடியுரிமை பெற்றிருப்பார்கள். ஒன்றரை லட்சம் இலங்கை தமிழர்கள் குடியுரிமை பெற்றிருப்பார்கள். ஒரு பெரிய செயலை ஒரு சின்ன காரியத்தின் மூலமாக. ஒரு காலத்தில் தமிழ்நாட்டிலே மருத்துவம் படிக்க வேண்டும் என்று விரும்புகிறவர்களுக்கு சமஸ்கிருதமும் தெரிந்திருக்க வேண்டும் என்று ஒரு சட்டம் இருந்தது. நம்மில் பல பேருக்கு தெரியாது. சமஸ்கிருதத்திற்கும் மருத்துவ படிப்பிற்கும் என்ன சம்பந்தம் என்றெல்லாம் கேட்கக்கூடாது. அது படித்தவர்கள் மட்டும்தான் டாக்டராக முடியும் என்று இருந்த நேரத்தில் நம்முடைய குடும்பத்தை சார்ந்தவர்கள் கம்பவுண்டராக இருந்தார்கள் அல்லது நோயாளியாக மட்டுமே இருந்தார்கள். இதை பார்த்து எல்லோரும் மருத்துவராக வேண்டும் என்று நினைத்த நம்முடைய பாட்டன் நீதி கட்சி ஆட்சி காலத்தில் தான் ஒரே ஒரு திருத்தம் செய்தார்கள். என்ன தெரியுமா? சமஸ்கிருதம் தேவை என்பதை அடித்தார்கள். நம்முடைய வீட்டு பிள்ளைகள் எல்லாம் டாக்டராக ஆரம்பித்தனர். சமஸ்கிருதம் தேவை என்பதை நீக்குகிற போது அது தெரியாத நம் வீட்டு பிள்ளைகளும் டாக்டராக வேண்டும், அந்த முயற்சி நடந்தது. ஒற்றை சொல்லை அகற்றுகின்ற அந்த மூலமாக. சுயமரியாதை திருமண சட்டம் அப்படித்தான் நடந்தது. கலைஞர் ஆட்சி காலத்தில் பெண்களுக்கு குடும்ப சொத்திலே உரிமை உண்டு என்ற திருத்தமும் ஒற்றை வார்த்தையை சேர்த்ததிலே தான் வந்தது. அதுபோல இந்த திருத்தத்தை அவர்கள் தோற்கடித்ததற்கு காரணம் நம்முடைய தமிழ்நாட்டில் இருக்கிற அதிமுக. இன்றைக்கு வந்து பேசுகிறார்கள், இலங்கை தமிழர்களுக்கு ஆதரவாக என்கிறார்கள், ஏதேதோ பேசுகிறார், இரட்டை குடியுரிமை தருவோம் என்றெல்லாம் ரொம்ப ஞானம் தெரிந்தவர்களைப் போல பேசுகிறார். இந்தியாவை பொறுத்தவரை இரட்டை குடியுரிமை கிடையாது. யாராக இருந்தாலும் ஒரு குடியுரிமையோடு தான் வாழ முடியும். இரட்டை குடியுரிமை தர முடியாது. ஆனால் நியாயமாக கிடைத்திருக்க கூடும். இஸ்லாமியர்கள் நீங்கள் நினைவுபடுத்த பார்க்கலாம், ஜும்மா மசூது பகுதியில் ஆயிரக்கணக்கான பெண்கள் வந்து குவிந்து கிடந்தார்கள் இந்த சட்டத்தை எதிர்த்து. அந்த போராட்டம் உச்ச நிலையை அடைந்தது. கொரோனா வந்த காரணத்தினால் அந்த போராட்டத்தை நிறுத்த வேண்டிய அவசியம் ஏற்பட்டது. இல்லாவிட்டால் என்னவெல்லாம் நடந்திருக்குமோ தெரியாது. ஆக சட்டங்கள் இப்படி அடுக்கடுக்காக அடுக்கடுக்காக நான் சொன்னதை போல தேர்தல் ஆணைய திருத்த சட்டம், குடியுரிமை திருத்த சட்டம், அதுபோல இந்த யூஏபிஏ என்ற பயங்கரவாத தடுப்பு திருத்த சட்டம், சொல்லிக்கொண்டே போகலாம். அடுக்கடுக்காக ஆயிரக்கணக்கான மக்கள் துன்புறுத்துகிற அளவிற்கு பல சட்டங்களை இவர்கள் நிறைவேற்றி முடித்து விட்டார்கள். நாங்களும் போராடி போராடித்தான் பார்த்தோம், கடைசியாகத்தான் உங்களிடம் வந்து நிற்கிறோம். நீங்கள் தான் இந்த நாட்டின் இறுதி எஜமானர்கள். ஒன்றுக்கும் நீதிமன்றத்திற்கு நடந்து கொண்டே இருக்க முடியாது. எல்லா நேரங்களிலும் நியாயம் உடனடியாக கிடைக்குமா தெரியாது. ஆனால் தேர்தல் வருகிற போது மக்களே, நீங்கள் எடுக்கிற முடிவு இந்த நாட்டின் தலையெழுத்தை மாற்றும். கொஞ்ச நேரம் யோசியுங்கள். இந்த ஆட்சியை பத்தாண்டு காலத்தில் நடந்தது என்ன? பொதுத்துறை நிறுவனங்களை விற்றார்கள், தனியார் துறையை ஊக்கப்படுத்தினார்கள். ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன், அதுவும் உங்களுக்கு ரொம்ப அவசியமானது. வீடியோகான் என்பது தெரியும் அல்லவா உங்களுக்கு? ஒரு தொலைக்காட்சி, ஒரு தொலைபேசி, இதெல்லாம் வீடியோகான். அந்த நிறுவனம் நஷ்டத்திற்கு உள்ளாகியது. நஷ்டத்திற்கு உள்ளாகுது என்றால் திவால் என்று அறிவிக்கப்பட்டது. அவர்கள் வங்கியிலே கடன் வாங்கியிருந்தார்கள். எவ்வளவு தெரியுமா? அறுபத்தி நாலாயிரம் கோடி ரூபாய். வேறு வழி இல்லாமல் வங்கிகள் தீர்ப்பாயத்திற்கு போகின்றன. விசாரித்த தீர்ப்பாயம் அதை விற்றுவிட்டு அவர்களுக்கு பணத்தை கொடுங்கள். சரி, நீங்களே சொல்லுங்கள் யாருக்கு விற்கலாம் என்கிற போது ஒரு நிறுவனத்தை, டூ ஸ்டார் டெக்னாலஜி என்ற ஒரு பெயர், ஏதோ ஒரு பெயர், அது யாருடைய நிறுவனம் என்றால் ஸ்டெர்லைட் ஆலை வேதாந்தாவினுடைய இன்னொரு நிறுவனம். அந்த நிறுவனத்திற்கு வீடியோகானை நிற்க சொல்கிறார்கள். எவ்வளவுக்கு தெரியுமா? மூணாயிரம் கோடிக்கு. வாங்கிய கடன் அறுபத்தி நாலாயிரம். ஆனால் அதை விற்க சொல்வது இன்னொரு தனியாருக்கு மூணாயிரம் கோடிக்கு என்றால் நஷ்டமடைவது வங்கிகள். வங்கிகள் நஷ்டமடைகின்றன, நீங்களும் நானும் போட்டிருக்கிற வரிப்பணம். பொதுத்துறை நிறுவனங்கள் என்பவை நம்முடையவை. அதிலிருந்து கிடைக்கிற லாபம் அரசாங்கத்திற்கும் மக்களுக்கும் வந்து சேரும். தனியாருக்கு அப்படி அல்ல. ஆக அப்படி இவர்கள் அதை விற்றார்கள் என்று சொல்ல முயன்றார்கள் போது அவர்கள் அப்பீலுக்கு போனார்கள், நின்று இருக்கிறது. அதே நேரத்தில் ஒரு பொதுத்துறை நிறுவனம், எலக்ட்ரானிக்ஸ் பொருட்களை தயாரிக்கிற நிறுவனம், வருடத்திற்கு நானூறு கோடி ரூபாய் லாபம் சம்பாதிக்கிறது. அவர்கள் கையில் வெளிநாட்டு ஆர்டர்கள் ஆயிரம் கோடிக்கு இருக்கிறது. நன்றாக இருக்கிற அந்த நிறுவனத்தை விற்க சொல்லி அதே தீர்ப்பாயம் சொல்கிறது, இந்த அரசாங்கம் சொல்கிறது, எவ்வளவுக்கு தெரியுமா? நானூத்தி நாற்பது கோடி லாபம் சம்பாதிக்கிறவர்களை, ஆயிரம் கோடி ஆர்டர் வைத்திருப்பவர்களை, பல்லாயிரக்கணக்கான கோடி ரூபாய் சொத்து வைத்திருக்கிற அந்த நிறுவனத்தை ஒரு தொள்ளாயிரம் கோடிக்கு விற்றுவிடு என்று அரசாங்கம் நிர்ணயிக்கிறது. என்ன நடக்கிறது? பொதுத்துறை நிறுவனங்களை அடிமாட்டு விலைக்கு விற்பார்கள். அதே நேரத்தில் தனியார் துறைக்கு அதை குறைந்த விலைக்கு கொடுத்து லாபத்தை சம்பாதிக்க வைப்பார்கள். இந்த சொத்துக்கள் எல்லாம் அவர்களுக்கு போய் சேரும் என்கிற போது இப்படியே இந்த நாட்டில் எத்தனையோ நடந்து கொண்டே இருக்கின்றன. நூறு நாள் வேலை திட்டத்திற்கான நிதி ஒதுக்கீடு குறைந்து போனது. ஆதி திராவிடர் மாணவர்களுக்கான நிதி ஒதுக்கீடு குறைந்து போனது. விவசாயத்துறைக்கான நிதி ஒதுக்கீடு குறைந்து போனது. கல்வித்துறைக்கான நிதி ஒதுக்கீடு குறைந்து போனது. ஆனால் பேசுகிறார்கள், நாங்கள் அதை சாதித்தோம், இதை சாதித்தோம் என்று. ரெண்டு நாட்களாக ஊடகத்திலே பேசப்படுவது என்ன தெரியுமா? பிரதமர் வந்து சொன்னாராம், கச்சத்தீவை காங்கிரசும் திமுகவும் சேர்ந்துதான் கொடுத்தது என்று. விளக்கம் கேட்கிறார்கள். பத்தாண்டுகளாக சொல்லிக் கொண்டேதான் இருக்கின்றோம்.
ஒன்றை மறந்து விடாதீர்கள். ஒரு அரசாங்கத்தை மாற்றி இன்னொரு அரசாங்கம் ஏற்படுத்துகிற போதே கடந்த காலவற்றை சரி செய்யுங்கள் என்றுதான் பொருள். பாரக் ஒபாமா அமெரிக்க நாட்டின் அதிபராக பொறுப்பேற்கிறார். பொறுப்பேற்ற போது அவர் தன்னுடைய காங்கிரஸ் கட்சி உறுப்பினர்களிடம் பேசுகிற போது, தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்களிடம், நான் முக்கியமான காலகட்டத்தில் பதவி பொறுப்பேற்றிருக்கிறேன், இந்த நாட்டினுடைய பொருளாதார நிலை மிகவும் மோசமாக இருக்கிறது, இதற்கு யார் காரணம் என்று நான் விவாதிக்க தயாராக இல்லை, என் வேலை அதுவல்ல, என்னை நம்பி ஒப்படைத்திருக்கிறீர்கள், நான் உங்களை கேட்டுக்கொள்வேன், இனி நீங்கள் செலவழிக்கிற ஒவ்வொரு டாலர் நோட்டும் அவசியமான செலவுக்கா என்று சிக்கனமாக செலவு செய்ய ஆரம்பியுங்கள், அதிலிருந்து தொடங்கட்டும் என்று பேசியவன் பெரிய மனிதன். பத்தாண்டு கால ஆட்சிக்கு பின்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் இறந்து போன பண்டித நேருதான் எல்லாவற்றிற்கும் காரணம் என்று சொல்லுகிற இன்றைய பாரதிய ஜனதா ஆட்சி. இல்லை, ஒரு ரூபாய் வரி கொடுத்தால் எங்களுக்கு இருபத்தி ஒன்பது காசு கொடுத்து அதே ஒரு ரூபாய்க்கு உத்தரப்பிரதேசத்திற்கு ரெண்டே முக்கால் லட்சம் ரெண்டே முக்கால் ரூபாய் கொடுத்து பாரபட்சம் காட்டுகிறீர்களே, கேட்டோம், நியாயம் இல்லை. தமிழ்நாட்டுக்கென்று எதையும் செய்யவில்லை, நமக்கு ஓரவஞ்சனை மட்டுமே செய்துவிட்டு இன்றைக்கு வந்து நிற்கிறார்கள் என்கிற போது அவர்களுக்கு வாக்கு இல்லை. அவர்களுக்கு எதிராக நின்று கொண்டு இன்றைக்கு ஏகடியம் பேசுகிற அதிமுகவுக்கு இல்லை. ஏன் எங்களுக்கு என்பதற்குத்தான் நான் இவ்வளவு நேரம் விளக்கங்கள் சொன்னேன். தேர்தல் கூட்டம் என்பதால் மட்டுமல்ல, எல்லா நேரங்களிலும் பேசுகிற போது நான் மக்களிடம் மனங்கோணாதவாறு பேசித்தான் பழக்கம். இவ்வளவு நேரம் பேசினேனே, நடுநிலையாளர்கள் வந்திருக்கிறார்கள் அல்லவா, மாற்றுக் கட்சி நண்பர்களும் கேட்டிருக்கிறார்கள் அல்லவா, நாங்கள் விமர்சித்தோம், யாரையாவது தரக்குறைவாக பேசினோமா? எல்லை மீறி பேசினேனா? வார்த்தைகளை அள்ளி வீசினேனா? இல்லை. காரணம், நான் ஆதரவு கேட்டு வந்திருக்கிறேன். பேசுகிறவன் திருச்சி சிவா அல்ல, திராவிட முன்னேற்ற கழகத்தின் பிரதிநிதி. எங்கள் கூட்டணி கட்சியினுடைய வேட்பாளர் வெற்றி பெற வேண்டும் என்ற பொறுப்புணர்ச்சியோடு வந்திருக்கிறோமே, அதனுடைய நோக்கம் என்ன? நீங்களும் நீங்கள் பெற்றிருக்கிற பிள்ளைகளும் நாளைக்கு ஒரு நல்ல நாட்டில் வாழ வேண்டும் என்ற அக்கறையை தவிர யார் மீது கொண்ட காழ்ப்புணர்ச்சியினால் அல்ல. நாடு நலமாக வாழ வேண்டும், நீங்களும் நிம்மதியாக இருக்க வேண்டும். இந்த நிலையெல்லாம் தொடர்மையானால் இங்கே ஒற்றுமை குலைந்து போகும். எல்லோர் மீதும் எல்லாம் திணிக்கப்படும், மொழி திணிக்கப்படும், மதம் திணிக்கப்படும், கலாச்சாரம் திணிக்கப்படும் என்றால் அந்த பாதக நிலை தொடரக்கூடாது, வரக்கூடாது என்றால் அது உங்கள் கையில் தான் இருக்கிறது. அதனால்தான் முன்னா முன்னமே சொன்னேன், அந்த ஒற்றை நாளில் ஒரு நிமிடம் நீங்கள் வாக்குச்சாவடியில் செலவழிக்கப் போகிற அந்த நேரம்தான் எதிர்கால நாட்டின் தலையெழுத்து. உங்கள் முன்னால் ஒரே ஒரு கேள்வி, we want democracy or autocracy? நமக்கு தேவை ஜனநாயகமா எதேச்சாதிகாரமா? முடிவு செய்ய வேண்டியது ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி. நான் நம்பிக்கையோடு செல்கிறேன், வெற்றி விழாவிற்கு வருகிறேன். சின்னம், தாய்மார்களின் சின்னம், இளைஞர்களின் சின்னம். நன்றி, வணக்கம்.